வணக்கம் மக்களே, நான் உங்கள் seema farmer. இந்த வீடியோவில் டில்லரை எடுத்து மோல்டு கலப்பை எடுத்து எப்படி பாத்தி எடுக்க வேண்டும் என்று இந்த முறையில் பார்க்கலாம்.
பாருங்க மக்களே, ஃபுல்லாக கரை அடிச்சிட்டாங்க. இன்னும் நம்ம பாத்தி இதில் போடணும். அடுத்து எப்படி சொல்லி
இப்போ வந்து நம்ம கரை எடுக்க போகிறோம். 3க்கு 4 தடுப்பு எடுக்கணும். எப்படின்னா இது மாதிரி ஃபுல்லாக எடுக்கணும். எடுத்துட்டு நாலாவது கரையில் இப்படி தடுப்பு எடுக்கணும். எடுத்தாதான் நல்லா இருக்கும். இதில் நல்லா மிச்சமும் வரும். ஆள் விட்ட பாத்தி போட்டால் நம்மளுக்கு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இதே மாதிரி அப்படி எடுத்தால் நம்ம 1000 ரூபாய் கம்மியாக வரும்.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.